Hi friends, இன்றைக்கி வந்து August fourteen twenty twenty four Wednesday.
hi friends,
Wednesday லஞ்சுக்கு வந்து நம்ம சூப்பராக ஒரு ரெசிபி தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். என்னன்றது கௌசியப்பா சொல்லுவார்.
ஸோ இன்றைக்கி வந்து ரெசிபி என்னன்னு பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு.
ஏன்னா வந்து அவங்களுக்கு பிடிச்சதுன்றதுனால அவரே சொல்ல சொன்னேன் நான். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு. என்ன மீனுங்க?
என்ன மீன் இது? வந்து கடல் வெளிச்சம். இது ரொம்ப இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் அந்த மீன் வாங்குகிறோம்.
என்னென்னமோ புதுசு புதுசாக.
ஸோ அந்த கடையில் கேட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, இது கடல் வெளிச்சம் அப்படின்னாங்க. இது வரையும் நாங்கள் இது வரையும் அதே மாதிரி ஒரே மாதிரி இருக்குது மீன் எல்லாமே, ஆனால் இந்த மீனுக்கு பேர் வந்து கடல் வெளிச்சம் அப்படின்னாங்க. ரொம்ப ஒரு புதுசாகவே டிஃப்ரெண்ட்டாகவே இருந்தது. சரி பார்க்கலாம் எப்படி தான் இருக்குன்னு பார்க்கலாம்.
பொதுவாக வந்து முள் கொஞ்சம் நடுமுள் மட்டும் இருக்கிற மாதிரின்னு கேட்பார். புதுசாக ஒன்று ஏதோ சொன்னாங்களாம், சரி வாங்கிட்டு வந்திருக்கிறாரு, எப்படின்னு தெரியல.
ஸோ இதுவும் ஒரே மூளை தான் ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் மட்டும்தான் இருக்கும். இது எல்லாமே வந்து ஈஸியாக இருக்கும்.
குட்டி குட்டி முள்ளுங்க நிறைய இருக்காது, அதால் சரின்னு வாங்கிட்டு வந்தார்.
ஆமாம் ஆமாம்,
இன்றைக்கி வந்து மீன் குழம்பு அதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி பார்க்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க போகலாம்.
இஞ்சி, பச்சை மிளகா ஒரு ரெண்டு, பூண்டு வந்து அரைச்சிக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். மூணுமே வந்து ஒன்றா போட்டு அரைச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து மீன் குழம்பு மீன் குழம்பு சைட் டிஷ்ஷு தான். நம்ம மெயின் டிஷ் என்னன்னா வந்து குதிரைவாலி வச்சு களி செய்ய போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
களி செய்யப்போம்.
ரொம்ப நாளாக கேட்டுட்ருக்கிறாரு. மீன் குழம்பு செய்யறதே ரொம்ப ரேராக இருக்கும் நம்ம வீட்டில். மீன் குழம்பு செஞ்சேன்னா அடுத்த முறை கண்டிப்பாக களி செய்யினார். அதுக்காக வந்து கொஞ்சமாக குதிரைவாலி வச்சு நம்ம களி செய்ய போகிறோம். பசங்களுக்கு வந்து ரைஸ் வச்சாச்சு. இப்போ மீன் குழம்பு ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். களின்றது வந்து கொஞ்சம் சூடாக நல்லா சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது ரெடி ஆகிட்டது, அதுக்கப்புறம் வைக்க ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து தாளிப்புக்கு மீன் குழம்பு தாளிப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக சோம்பு, பட்டை, கிராம்பு இது வந்து போடாமையும் போடலாம். சும்மா லைட்டான ஃப்ளேவருக்கு வந்து சின்ன சின்ன பீஸ் தான் வந்து பட்டை எடுத்துக்கிறேன். ஒரு நாலே கிராம்பு, ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு தான் சோம்பு போட போகிறேன்.
அது இல்லாமல் வந்து நம்ம கடுகும் போட்டுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து கடுகு, அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வடகம், சீரகம் ஒரு கால் ஸ்பூனுக்கு போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயம் போட்டுக்கலாம், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் போட்டுக்கிறேன். முக்கியமாக வந்து மீன் குழம்புனாலே கொஞ்சம் ஹீட்டாகும் இந்த புளிலாம் ஊற்றுறதுனால, அதால் வெந்தயம் போட்டுக்கலாம். அது இல்லாமல் வாசனையாகவும் இருக்கும். மூணு வரமிளகா. தாளிப்பு மட்டுமே எத்தனை சேர்க்குறோம் பாருங்கள். அந்தளவுக்கு இருந்தால் தான் வந்து நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். வெந்தயம் பெருங்காயம் புளி குழம்புனாலே வந்து இந்த ரெண்டு கண்டிப்பாக போட்டுடணும் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து அந்த புளி குழம்போடு அந்த வாசமே நமக்கு வரும். நல்லா போட்டாச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகா ஒரு ரெண்டு பச்சை மிளகா போட்டேன், பூண்டு இஞ்சி. இதில் வந்து முதலே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் எண்ணெயில் பொரியட்டும் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமா வெங்காயம் சேர்த்துக்கலாம். எப்போவுமே வந்து பூண்டு கொஞ்சம் நல்லா அந்த எண்ணெயில் வதக்கினோம்னா குழம்பு எந்த குழம்பு வந்தாலும் எந்த குழம்பு வச்சாலும் சூப்பர் வாசனை வரும் நமக்கு. போட்ட உடனே நம்ம வெங்காயம் கொட்டிட்டோம்னு வச்சுக்கலேன், அந்த வாசம் அந்த அளவுக்கு இருக்காது. எண்ணெயில் அந்த பூண்டு பொரிஞ்சால் மட்டும்தான் செம்ம வாசனை வரும். இப்போ இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் வந்து நனைச்சி போட்டுக்கலாம், இல்லை கட் பண்ணி போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து அரைச்சிக்கிட்டேன் நான். இப்போ வந்து இதையும் கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் தக்காளி சேர்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயமும் அதே மாதிரி தான் எண்ணெயில் கொஞ்சம் நேரம் வதங்குச்சுன்னா தான் அந்த வாசனை சூப்பராக இருக்கும். மீன் குழம்புங்கிற ஃப்ரெண்ட்ஸ், மீன் குழம்பு வந்து சிம்பிளாக எல்லாத்தையுமே ஒன்றா புளி கரைசல்லே கரைச்சிட்டும் பண்ணுவாங்க. அது ஒரு டைப்பு. இந்த மாதிரி நம்ம பொறுமையாக செய்யணுன்னா டைம் இல்லைன்னா நம்ம அப்படி செஞ்சுக்கலாம், அதுவும் கண்டிப்பாக டேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி பொறுமையாக ஒவ்வொன்றா வதக்கி வதக்கி நம்ம போட்டோம்னா அதுக்குண்டான டேஸ்ட்டு கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கிராமத்துலலாம் பார்த்திங்கன்னா புளி நல்லா கரைச்சிருவாங்க. அதிலே வந்து மிளகா பொடி, மஞ்சத்தூள், உப்பு, இந்த வெங்காயம், தக்காளி எல்லாமே ஒன்றா சேர்த்து வச்சுருவாங்க, கூட்டி வச்சுருவாங்க. எடுத்து இதில் ஊற்றிட்டு தாளிப்பு போட்டு எடுத்து ஊற்றிடுவாங்க, மீன் எடுத்து போட்டுருவாங்க. ரொம்ப டக்குன்னு முடிஞ்சிடும் வேலை, சிம்பிளாகவும் இருக்கும்.
அந்த மாதிரியும் பண்ணலாம். இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருக்கிறதுனால பொறுமையாகவே செய்யலாமே. மோஸ்ட்லி வந்து நம்ம ஸ்டைல் வந்து இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி எல்லாத்தையும் கூட்டிலாம் பண்ண மாட்டேன். அதே மாதிரி ரசம் கூட எல்லாத்தையுமே போட்டுட்டு அப்படியே இது பண்ணுவாங்க, கொதிக்க வைப்பாங்க. நான் தனித்தனியாக தான் பண்ணுவேன். தாளி போட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம அரைச்ச ரசத்துக்கு உண்டான மசாலாவையும் கொஞ்சம் லைட்டாக வதக்கிட்டு அப்புறம் தக்காளி கொஞ்சம் போட்டு வதக்கிட்டு அதுக்கப்புறமா புளி கரைசல் ஊற்றுவேன். அந்த மாதிரி வந்து சமையலில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும். கண்டிப்பாக வந்து டேஸ்ட் வேரி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே வந்து அந்த டேஸ்ட்டுங்க வேரி ஆகும். இப்போ வங் வெங்காயம் வந்து வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கிறோம். இதையும் வந்து கொஞ்ச நேரம் அப்படியே நல்லா கொதிக்கட்டும் எண்ணெயிலே. அதுக்கப்புறம் வந்து நம்ம புளி கரைசல் ஊற்றிக்கலாம். ப்ராசஸ் கொஞ்சம் லென்த்தாக இருந்தாலும் வந்து நமக்கு டேஸ்ட்டு தான் முக்கியம்ல. நம்ம வைக்கிறதே மீன் குழம்பு என்றைக்கோ ஒரு நாள், மீனே என்றைக்கோ ஒரு நாள் தான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே வாங்கிட்டு வந்தாலும் ஃப்ரை பண்ணிவிடுவேன். மீன் குழம்புன்றது ரொம்ப ரொம்ப ரேர் தான். நம்ம சமையல் பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். கௌசிப்பா வந்து இன்றைக்கி மீன் குழம்பா வச்சிரு, குழம்பு வச்சுட்டு எனக்கு முன்னாடி சொன்ன மாதிரி களி செஞ்சு கொடுத்துரு, உங்களுக்கு வேணும்னா கூட சாதம் வடிச்சுக்கன்னாரு. சரி எனக்கும் சரி நம்ம கொஞ்சமாக செஞ்சுக்கலாங்க, பசங்களுக்கு வேணால் நம்ம சாதம் வச்சிடலான்னு சாதம் வச்சுட்டேன் நான். அவங்களுக்கு வந்து பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ குழம்பு மிளகா பொடி வீட்டில் அரைச்சது இதை சேர்த்துக்கலாம். இதிலே வந்து தனியாக போட்டு தான் அரைப்போம். ஏற்கனவே வந்து க்ரீன் சில்லி இருக்குது, ஒரு மூணு காஞ்ச மிளகாவும் போட்டிருக்கிறேன். அதால் மிளகா பொடி போதும். மஞ்சத்தூள், நம்ம காஷ்மீரி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், கலர் வரும். நமக்கு திக்காக கிரேவி வேணுன்றதுனால நான் தனியாக இன்னும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கிறேன். குழம்பு மிளகா பொடியிலே வந்து நம்ம தனியாக போட்டு தான் அரைக்கிறோம். இருந்தாலும் கொஞ்சம் திக்காக வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதால் தனியாத்தூளும் வந்து சேர்த்துக்கிறேன் நான். இந்த மசாலாவும் வந்து கொஞ்ச நேரம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ வந்து நம்ம குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். எண்ணெய் வேணும்னு தோணுச்சுன்னா கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நான் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து மசாலாலாம் வதங்கிருச்சு. நான் புளி வந்து ஒரு லெமன் சைஸ் எடுத்து நல்லா அரைச்சிக்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கரைச்சி ஊற்றுறதை விட வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டோம்னா கிரேவி நமக்கு திக்காக வரும். லெமன் சைஸ் புளி வந்து ஊற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கிட்டேன். இதையும் சேர்த்துக்கலாம். செம்மையாக வந்து இப்போ எண்ணெய் பிரியுது பாருங்கள்.
இந்த டைமில் வந்து நம்ம குழம்பு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து சுடு தண்ணி வச்சிட்ருந்தேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போது நம்ம மீன் சேர்த்துடலாம். இந்த அளவுக்கு இப்போ இருக்குது. நம்ம கொதிக்க கொதிக்க வந்து நல்லா கிரேவி நல்லா ஒரு மாதிரி திக்காக வரும். அதில் வந்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து அரைச்சி வச்சுருக்கிறேன். ஓகே, இது கொஞ்ச நேரம் கொதிக்கட்டும். நம்ம அப்புறமா அடுத்த ஸ்டெப் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கடல் வெளிச்சமா இந்த மீன் பேர். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஒன்றா போட்டுட்ருக்குறேன். மீனெல்லாம் வந்து சேர்த்தாச்சு. ஒரு மூடி போட்டு வச்சிடலாம், கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம டீ குடிச்சிட்டு வந்துடலாம். ஜனனிக்காக காஃபி கலக்கிறதுக்கு பால் வச்சுருக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு கொஞ்ச நேரம் கொதிச்சிட்ருக்குது. நம்ம ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ லாஸ்ட்டாக கொத்தமல்லி போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மீன் வெந்திருக்கும். பா, இந்த குழம்புலேருந்து இந்த மீன் எடுக்கவே எனக்கு பயமாக இருக்கும். டீ உடையிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக வெந்துருச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கப்பில் வந்து ஒரு கப்பு குதிரைவாளி எடுத்துருக்கிறேன் நான். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கலாம். வந்து நல்லா கழுவிட்டு அப்படியே இருக்கட்டும். தண்ணி காயறதுக்குள்ளே கொஞ்சம் நேரம் ஊறட்டும். அடி கனமான பாத்திரன்றதுனால வந்து இதை நான் எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதில் நம்ம இன்றைக்கி களி செய்ய போகிறோம். தண்ணி காஞ்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு கொஞ்சம் வேகட்டும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மாவு சேர்க்க போகிறோம். இது நல்லா வந்து ஒரு பாதிக்கு மேலே வெந்துடணும். அதுக்கப்புறம் மாவு சேர்த்தோம்னா ரெண்டும் வேகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இதில் வந்து நம்ம களிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறோம். ஃப்ரெண்ட்ஸ், குதிரைவாளி வந்து நல்லா வெந்துருச்சு பாருங்க. ஒரு எயிட்டி பர்சன்ட் வந்து குதிரைவாளி வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மாவு சேர்த்துடலாம். மாவு வேகவும் அதுவும் கரெக்டாக இருக்கும். வந்து ராகி மாவு ஃப்ரெண்ட்ஸ், ராகி களி இன்னைக்கு. இது அப்படியே வச்சுட்டு சிம்மில் வச்சுட்டு நல்லா கொதிச்சுட்டே இருந்ததுன்னா ஒரு பத்து நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா நம்ம கிளறலாம்.
எங்களுக்கு வந்து ரொம்ப டைட்டாக இருந்தால் பிடிக்காது ஃப்ரெண்ட்ஸ், கொஞ்சம் கொல கொலன்னு தான் செஞ்சுக்குவேன் நான். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு களி. ஃப்ரெண்ட்ஸ், ஈவினிங் வந்து இது பச்சை பயிர் வந்து முளை கட்டி வச்சுருக்கிறேன். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி ஹெல்த்தி டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னா வந்து மீன் குழம்பும் ஹெல்த்தி டிஷ் தான். இந்த முளை கட்டினதை வந்து நம்ம சேலடு மாதிரி பண்ண போகிறேன் நான். இது வந்து ஒரு நாள் ஒரு நாள் வளர்ந்த முளை ஃப்ரெண்ட்ஸ், இதுவே போதும். அப்படியே சேலட் மாதிரி சாப்பிட்றதுனால ரொம்ப பெருசாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இதை வந்து இதுக்காக கூட ஆட் பண்ணுறதுக்கு வந்து குக்கும்பர், அதுக்கப்புறம் ஆனியன், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், கொத்தமல்லி, இது வந்து சாட் மசாலா, இதுக்கு கொஞ்சமாக உப்பு, இதெல்லாம் போட்டு கலந்துக்கலாம். ஃபஸ்ட்டு பருப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இது நம்ம சாப்பிடும்போது ஆட் பண்ணிக்கணுன்றதுனால கட் பண்ணி நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது முதல்ல காலி ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் சேர்த்துக்கலாம். மொத்தம் கலந்து வச்சிட்டோம்னா ஒரு மாதிரி தண்ணி விட்ற மாதிரி ஆகிடும். பசங்களுக்கு எப்பப்போ தேவையோ அப்போ மட்டும் நம்ம கலந்துக்கிற மாதிரி நான் கலந்துக்குவேன். ஆனியன், கொத்தமல்லி, குக்கும்பர், ஆனியன் போட்டாச்சு. கொஞ்சமாக வந்து தக்காளி, இதுக்கு உப்பு, சாட் மசாலா வந்து கொஞ்சமாக போட்டுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வந்து இதை பொதுவாக ஆட் பண்ண மாட்டேன். இன்றைக்கி வீட்டில் வந்து லெமன் இல்லை, அதெல்லாம் கொஞ்சமாக சேர்த்துக்கலான்றதுனால கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அப்படியே கொஞ்சம் கிளறி விட்டுடலாம். செம கலர்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குக்கும்பர் இதெல்லாம் வந்து நிறைய இருந்தால் தான் ஃப்ரெண்ட்ஸ் நல்லாயிருக்கும். அதால் நான் கொஞ்சம் எப்பயுமே வந்து குக்கும்பர் நிறைய தான் போட்டுப்பேன் நான். அவ்வளோதான், நம்மளோட சேலட் ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி உண்டான ஹெல்த்தி ஃபுட்டு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி விலாக் வந்து செம்மையாக முடிஞ்சுது. நைட்டு டின்னர் என்ன பண்ணுறோம் அப்படின்றதும் வந்து நம்ம கவர் பண்ணலான்றதுனால அவுட்ரு கொடுக்காத வச்சுட்டேன். ஆனால் வந்து என்னாச்சுன்னா மதியம் சாப்பாடு வச்சதே வந்து அப்படியே மீதி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் களி சாப்பிட்டதுனால சாப்பாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும்னு தெரியும். சரி மதியம் பசங்க சாப்பிட்டு அதுக்கப்புறம் நைட்டு சாப்பிட்டா சரியாக இருக்கும்னு நினச்சேன். எல்லாருக்குமே வந்து சாதமே சரியாயிடுச்சு. ரசம் மட்டும் வச்சு மீன் குழம்பும் அப்படியே இருந்துச்சு. மீன் குழம்பு, ரசம், சாப்பாடு.
நைட்டுக்கு வந்து நாங்கள் அதை தான் சாப்பிட்டோம். ஓகே, எல்லாம் சாப்பிட்டாச்சு, எல்லாம் அடங்கியாச்சு, டைமும் ஆயாச்சு. சரி, நம்ம இன்னும் இன்னைக்கு விலாக் இதோட முடிச்சுக்கலாம் அப்படின்ட்டு அவுட்ரோ கொடுத்துடலான்னு கொடுத்துட்ருக்குறேன். அதுக்கு முன்னாடி வந்து இதை போன வீடியோ வந்து மீஷோவில் வாங்கினதெல்லாம் அன்பாக்சிங் பண்ணியிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து ஒன்று மிஸ் ஆயிடுச்சு. சரி, இதையும் வந்து உங்களுக்கு என்ன வாங்கினன்றதை பார்க்கலாம் அப்படின்ட்டு இது என்னதுன்னு காட்டிட்டு அதுக்கப்புறம் அவுட்ரோ கொடுத்துட்றேன். இதுதான் அது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரிட்ஜு காய்கறிங்கள்லாம் வைக்கிறதுக்காக பேக். இதுக்கு முன்னாடி ஒரு செட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். அது எல்லாம் ஒரு ரொம்ப பழசாயிடுச்சு, ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி, இன்னொரு செட்டு போட்டுக்கலாம் அப்படின்னு எல்லாத்தையும் எடுத்து போட்டுட்டேன். இந்த முறை நிறைய முன்னாடி நான் வாங்கினது வந்து எக்ஸிபிஷனில் வாங்கினேன். சரி, இதை மீஷோவில் இருந்தது, இதுவும் கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுனால இதையும் போட்டேன். அன்றைக்கே வந்துருச்சு. ஆனால் வந்து நான் எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒன்றா ரெண்டு நாளாக வந்துச்சு பார்சல்லாம், ரெண்டு மூணு நாளாகவே வந்தது. எடுத்து ஒவ்வொரு இடமா டேபிளில் வச்சு வச்சுருந்தேன் நான். சரி, மொத்தமாக காட்டலாம் அப்படின்னு. இது வந்து என்னாச்சுன்னா மிஸ் ஆயிடுச்சு. வீடியோ எடுக்கும்போது பசங்களை எடுத்துகிட்டு வர சொன்னேன், அது ஒன்று மட்டும் வச்சுட்டு மீதிலாம் எடுத்துகிட்டு வந்தாங்க. சரி, இதுவும் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸாக, ஒரு சிலருக்கு தெரியாதவங்களுக்கு யூஸ் உள்ளதாக இருக்குமோ என்னமோ அப்படின்றதுனால தான் சரி காட்டிடலான்னு காட்டிகிட்டு இருக்கிறேன். இது வந்து வெஜிடபிள்லாம் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரூட்டு வெஜிடபிள் எதுனாலும் நம்ம ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்காக. இது என்ன வந்து நமக்கு இது இதால் என்ன யூஸ்னால், இது வலை மாதிரி இருக்கிறதுனால தண்ணி நம்ம கவரில் போட்டோம்னா அந்த வேப்பர்லாம் வந்து அப்படியே கவரில் நிற்கும் பாருங்கள். அதால் சீக்கிரம் காய்கறி அழுகிடும். ஆனால் வந்து இது இது என்னன்னா வந்து நமக்கு ஈரம் இருந்தாலும் இது இழுத்துரும், அப்படியே ட்ரை ஆகிடும். அது இல்லாமல் நம்ம அந்த ஃப்ரிட்ஜு காற்று வந்து பட்டுட்டே இருக்கிறதுனால ஈரப்பதமே இருந்தாலும் ட்ரை ஆகிடும், காய்கறி வந்து அழுகாது ஃப்ரெண்ட்ஸ். அதெல்லாம் வந்து இது கொஞ்சம் நல்லா யூஸ் உள்ள பொருள் தான். சரி, ஓகே, தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கிட்டோன்றதுனால இதையும் சரி நம்ம வாங்கினதும் காட்டிடலான்றதுக்காக காட்டியிருக்கிறேன். இது எத்தனை பீஸ் இருக்குதுன்னு பார்க்கலாம். ஒன்று ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ், எல்லா கலர்லேயும் வந்து மூணு மூணு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள். பிங்க்கு, லைட்டு பேபி பிங்க்கு, அதுக்கப்புறம் க்ரீன் மாதிரி, அதுக்கப்புறம் இந்த கலர் எல்லாம் வந்து பன்னெண்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக பொருள் தான் இது. காய்கறிகள்லாம் ஒரு மாதிரி அழுகாமல் இருக்கும், அதால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த விழா வந்து இதோட முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சி ஃப்ரெண்ட்ஸ், அது இல்லாமல் வந்து மெயினாக நம்ம வந்து ஷார்ட்ஸ்லாம் கூட போட்டுட்ருக்குறோம். கவனிக்காதவங்க வந்து அதையும் வந்து நீங்கள் பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து கண்டிப்பாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் எல்லா ஷார்ட்ஸுமே. நம்ம சேனல் உள்ள வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் அந்த ஷார்ட்ஸ்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக ரொம்ப நீங்கள் என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்குலாம் வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த டைமில் வந்து உங்களோட ஹெல்ப் வந்து கண்டிப்பாக எங்களுக்கு வேணும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஷேர் பண்ண பண்ண தான் வந்து நம்ம சேனல் வந்து க்ரோத் ஆகும். அதில் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஹெல்ப்பு நீங்கள் பண்ணணும். ரிக்வஸ்ட்டாக தான் கேட்குறோம் நாங்கள். ஏன்னா வந்து நம்ம அடுத்த ஸ்டேஜுக்கு நம்ம வரணும்னா வந்து உங்களோட ஆதரவு இருந்தால் நம்மளால் ஈஸியாக போக முடியும்னு நினைக்கிறேன். ஓகே, எல்லா வீடியோவும் வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதான் நீங்கள் கமெண்ட் பண்ண பண்ண தான் வந்து எங்களுக்கு இது இது பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்கும், நமக்கு ஒரு ஒரு மாதிரி நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து தினமே வந்து வீடியோ முடிஞ்ச வரையும் தினம் வீடியோ கொடுத்துட்டே இருப்பேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். பாய்.